வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஆடு மாடு போல மனைவியை இலவசமாக வழங்கும் திமுக. ஜெயலலிதா இருக்கும்போது இப்படி பேசிட்டு தப்பிக்க முடியுமா? சர்ச்சையில் சிக்கிய சி வி சண்முகம், அமைச்சர் கீதா ஜீவன் கொந்தளிப்பு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிமுக பூத் கமிட்டி பயிற்சி கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் மற்றும் மாநிலங்களவை உறுப்பினரான சி வி சண்முகம், தேர்தலுக்கு பல அறிவிப்புகள் வரும். இலவசமாக மிக்சி, கிரைண்டர், ஆடு, மாடு, ஏன் ஆளுக்கு ஒரு மனைவியையும் இலவசமாக வழங்குவார்கள் என்று கூறியதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்த பேச்சு பெண்களை அவமதிக்கும் வகையில் இருப்பதாக பல்வேறு அரசியல் வட்டாரங்களும் சமூக அமைப்புகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. அந்த வகையில் திமுக அமைச்சர் கீதா ஜீவனும் இந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: அதிமுகவின் பெண்கள் மீதான வக்கிரமும் வன்மமுமான அணுகுமுறையும் சி வி சண்முகத்தின் பேச்சில் வெளிப்பட்டுள்ளது. ஓர் அரசியல்வாதியாக அல்லாமல் மனிதராக இருப்பதற்கே தகுதியற்றவர் சி வி சண்முகம். ஜெயலலிதா இருந்த காலத்தில் அவர் இப்படி பேச முடியாது. அவ்வாறு பேசியிருந்தால் அவரை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தியிருப்பார் ஜெயலலிதா அவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அதன் பிறகு திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களின் பொருளாதார தன்னிறைவு மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான மகளிர் உரிமைத் தொகை, விடியல் பயணம், புதுமைப்பெண் போன்ற பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் தமிழ்நாட்டு பெண்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளது. கல்வியிலும் அவர்களின் பங்கு பெறுதல் அதிகரித்துள்ளது. மேலும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய அரசியல்வாதிகள் தங்கள் பதவிகளை இழந்த வரலாறுகள் ஏராளம். பெண்களை அவமதிக்கும் வகையில் தொடர்ந்து செயல்படும் அதிமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் மக்களிடமிருந்து தக்க பதிலை பெறுவார்கள் என்று கூறியுள்ளார். திராவிட மாடல் ஆட்சியில் செயல்பட்டு வரும் திட்டங்களால் தமிழ்நாட்டு பெண்களின் வாழ்க்கை தரம், பொருளாதாரம் உயர்ந்துள்ளது. கல்வியில் பெண்களின் பங்களிப்பு அதிகரித்துள்ளது. இடைநிற்றல் குறைந்துள்ளது. தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களின் எண்ணிக்கையில் இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு உயர்ந்துள்ளது என்று பல ஆய்வுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. பெரியார், அண்ணா, கலைஞர் காட்டிய வழியில் பெண்களின் முன்னேற்றத்திற்காக முதலமைச்சர் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். தமிழ்நாட்டில் பெண்களுக்காக நடைமுறையில் இருக்கும் திட்டங்கள் இந்தியாவின் வேறு எந்த மாநிலங்களிலும் இருப்பதை விடவும் முன்னோடியானவை. அதனால் தான் இப்போது இந்தியாவில் பல மாநிலங்களில் மகளிருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்பட்டு வருகின்றன. மத்திய பிரதேசத்தில் லட்லி பெஹ்னா யோஜனா எனவும், கர்நாடகத்தில் கிரகலட்சுமி என்ற பெயரிலும், மகாராஷ்டிராவில் முதலமைச்சரின் அன்பு சகோதரி என்ற பெயரிலும், ஒடிசாவில் சுபத்ரா யோஜனா என்ற பெயரிலும், மேற்கு வங்காளத்தில் லக்ஷ்மி பந்தர் எனவும், ஜார்க்கண்டில் மைய சம்மன் யோஜனா எனவும், இமாச்சல பிரதேசத்தில் இந்திரா காந்தி பியாரி எனவும், சத்தீஸ்கரில் மஹ்தாரி வந்தன் யோஜனா எனவும், சிக்கிமில் சிக்கிம் ஆமா யோஜனா எனவும், புதுச்சேரியில் மகளிர் உதவித்தொகை எனவும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பெண்களை அவதூறாக பேசிய அரசியல்வாதிகள் தங்கள் பதவிகளை இழந்த வரலாறு நிறைய உண்டு. பெண்களை இழிவுபடுத்தி வரும் அ. தி. மு. க.வுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் மக்கள் தக்க பதிலடி கொடுத்து பாடம் புகட்டுவார்கள். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும்.